டாக்டர், அதாவது நம்ம இந்த நாய் விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ ஆனால் neeya naana ப்ரோக்ராம் மூலமாக அது இன்னும் அதிகமான சர்ச்சை பொருளாக மாறி இருக்கு. ஒரு பக்கம் வந்து தெருநாய்களை வந்து தெருநாய்களே வேண்டாம், அது தொந்தரவாக இருக்குது அப்படின்ற ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் நாயின் மீது அன்பு செலுத்துகிறவங்க, அதாவது நாய்க்கும் எல்லாம் புரியும், நம்ம புரிஞ்சு நடந்துக்கிட்டால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம். என்னன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு நாய்களால் உயிரை இழந்தவர்கள் அவங்கெல்லாம் பேசும்போது ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பக்கம் பேசுகிறவங்க வந்து நாய்களுக்கும் அது அது பேசுறது புரியும்னு நாய் மாதிரியே குலைச்செல்லாம் காமிச்சது, அது இன்னும் நகைப்புக்குரிய விஷயமா அது மாறிடுச்சு. எப்படி பார்க்குறீங்க?
லேடிஸ் சொன்னது பெரும்பாலும் உண்மை. நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் வந்து மனித தன்மைக்கு உண்டான எல்லா விஷயங்களும் அது செய்யும். அது பேசும், I love you சொல்லும், நீ என்ன என்னை விட்டு போயிட்டியா, எப்போ வருவ அப்படின்ற மாதிரி அது நம்மளை மனித குரல்லே பேச ட்ரை பண்ணும். ஆனால் அது குரலில் வராதுன்றதுனால ஒரு நாய் எப்படி பேசினா கிட்டத்தட்ட மனுஷன் மாதிரி பேச அது மிமிக்ரி எல்லாம் பண்ணும். அப்போ அவங்க சொல்கிறது உண்மைதான். அவங்க அந்த அளவுக்கு நாய்களோட பரிச்சயமாக இருக்கிறாங்க. யூஸ்வலி நாய் வளர்க்குறவங்க அதை நாயின்னு சொல்ல மாட்டாங்க, அது என் குழந்தைன்னு சொல்லுவாங்க. அது என் குழந்தை, அதை நீங்கள் இப்படி சொல்லாதீங்க, பேர் சொல்லுங்க, அது நாயின்னு சொல்லாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு விசுவாசத்தை சம்பாரிச்சு வச்சிருக்கோம்.
மகனைப் போலவே வளர்க்குறாங்க.
மகனை விட பெட்டரா.
ஆ.
ஏன்னா மகன் கூட கூப்பிட்டா வராம நம்ம அதுக்கு தனக்கு சாதகமாக செய்துக்கிறதுக்கு சுயநலமாக இருக்கிறதுக்கு மகன்களால் மகள்களால் முடியும்.
ஓ!
ஆனால் நாய்க்கு அது தெரியாது, அது சுயநலமே பார்க்காது.
ம்.
அவங்களுக்கு எப்படி செய்யணும், அவங்களுக்கு எப்படி விசுவாசமாக இருக்கணும், அவங்க இப்போ என்ன மூடில் இருப்பாங்க, அவங்கள எப்படி நம்ம பாதுகாக்கணும். சில சமயத்தில் நாய் வந்து தெரபிஸ்டாக கூட இருக்கும். தெரபிஸ்ட் நாயெல்லாம் இருக்குது. அதை ட்ரெயின் பண்ணால் அதுக்கு பேரே பெட் தெரப்பி. சில வகையான நாய்களை ட்ரெயின் பண்ணால் யாருக்காவது உடம்பு சரியில்லைனா, யாருக்காவது வலிப்பு வருது, யாருக்கா கண் பார்வை இல்லை, யாருக்காவது எதாவது பிரச்சனைனா கரெக்டாக அவங்கள அதை பார்த்துக்கும். கதவை திறக்கிறது, ஃபோன் பண்ணுறது எல்லாமே செய்யும் அந்த நாய். ஏஐக்கு முன்னாடி நாய்கள் தான் இந்த மாதிரி பெட் தெரபிஸ்டாவோ இல்லை உடம்பு சரியில்லாதவங்க பார்த்துக்கிறதுக்கான டாக் கம்பேனியனாவோ அதை ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு அது புத்திசாலி, அதால் இதெல்லாம் செய்ய முடியும்.
குரங்குகள் கிட்ட கூட குரங்குலாம் சில பேர் வளர்க்குறாங்க. அதுவும் கூட எல்லாம் பண்ணுது. கடைக்கெல்லாம் போயிட்டு.
ஆனால் குரங்கு வந்து விசுவாசமெல்லாம் இருக்காது. குரங்கு நம்மள மாதிரி தானே, அவ்வளோ விசுவாசம் நமக்கு பாசிபிள் இல்லை.
<laughs>
அந்த நாய் வந்து உல்ஃப் ஃபேமிலின்றதுனால இது என் குடும்பம்னு நினச்சிச்சுன்னா அது அவ்வளோ விசுவாசமாக இருக்கும். அப்போ நாயும் கூட வளர்க்குறவங்கள தன் பெற்றோராக தான் பார்க்குது. அதே மாதிரி வளர்க்குறவங்க நாயை தன் குழந்தையாக தான் பார்க்குறாங்க. அந்த அட்டாச்மெண்ட், அந்த பாண்ட் வந்து தொடர்ந்து ஒரு 10,000 வருஷமாக மனிதர்களுக்கும் நாய்களுக்கும் இருந்துக்கிட்டு இருக்குன்றதுனால நாய் நம்மளோட சேர்ந்தே இவால்வ் ஆன ஒரு மிருகம்.
அது நம்மள மாதிரியே இம்ப்ரிண்ட் நிறைய அதுக்கு இருக்குது. ஸோ நம்ம பேசுறது வீட்டில் வளர்க்குற குழந்தை மாதிரியான நாயை பற்றி இல்லை.
ஆனா இப்ப அந்த வளர்ப்பு நாய்கள் வந்து வெளியில செய்யற அட்டகாசமும் ஒரு பக்கம் இருக்கு. அது அவங்க சரியா கட்டுறதில்ல, பராமரிக்கிறதில்ல, அது சரியா வைத்தியம் செய்யறதில்ல அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ஸோ இது வந்து ஒரு தனி நபருக்கும் அவங்களோட செல்லப்பிராணிக்கும் இருக்க உறவு. அந்த செல்லப்பிராணிக்கும் மற்றவர்களுக்குமான உறவு இருக்குல்ல, அது வித்தியாசம். நீங்கள் சொல்கிற மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அவங்க இந்த மசில் போட்டு கூட்டிகிட்டு வரலன்னா அது யாராவது போய் கடிச்சு விட்டுறது, யாராவது குழந்தைய போய் ஆக்ரோஷமாக பிராண்டி விட்டுறது, கொஞ்சம் தான் நினச்சி ஏதாவது பண்ணி விட்டுறது, இதெல்லாம் வந்து அந்த நாய் ஓனரோட ரெஸ்பான்சிபிலிட்டின்றதுனால சம்டைம்ஸ் சில பேர் குழந்தை வளர்க்கும் போது கூட லவ் அண்ட் லிமிட்ஸ் ரெண்டுமே இருக்கணும். என் பிள்ளைக்கு நான் எல்லாம் தருவேன்னு சொல்லி ஓவர் பேரண்டிங் பண்ணுற பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஓவர் இன்டெலிஜென்ட் பேரண்டிங் ஸ்டைல்னு அதை சொல்லுவோம். எது கேட்டாலும் கொடுக்கறது, லிமிட்டே கிடையாது. அந்த குழந்தைக்கு எந்த விதமான வரையறைகளும் சொல்லித்தராமல் கெடுத்து குட்டிச்சராக்குறதுன்னு சில பேரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள் நாயையும் அப்படி கெடுத்து குட்டிச்சராக்கி வச்சிருப்பாங்க. அது கரெக்டான இடத்துல ஒன்று கடிக்காது, கரெக்டான இடத்துல ஆகி போகாது, கரெக்டான எங்கே வேணால் ஒன்று கடிக்கும், எங்கே வேணால் சாப்பிடும், என்ன வேணால் செய்யும், அது அதோட வீடு அப்படின்ற மாதிரி இவங்க அந்த வீட்டில் ஒரு ஓரமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண தெரியல. ஏன்னா நாய்க்கு வந்து அது வந்து ஒரு டெரிட்டோரியல் அனிமல், ஒரு ஹைரார்கியை ஃபாலோ பண்ணுற ஒரு அனிமல். அதுக்கு பவர்னா என்னன்னு தெரியும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் யார் பவர்ஃபுல்ன்றது நாயை ஜட்ஜ் பண்ணும். யார் கூப்பிட்டாலும் அது வாலாட்டாது. கரெக்டாக ஒரு பர்டிகுலர் குரலில் இருக்கிறவங்க கூப்பிட்டா, ஒரு பர்டிகுலர் தொனியில் பேசினா தான் அதை ரெஸ்பெக்ட் பண்ணும், ஒபே பண்ணும். மற்றவங்க சொல்கிறத ஒபே பண்ணாது. அப்போ நாய்க்கு தெரியும் இங்கே யார் பாஸ்ன்னு. ஒரு இடத்துல பாஸே இல்லைன்னா அது தன்னை தானே பாஸ்ன்னு நினச்சிக்கும். அப்போ நாயோட மனப்பான்மை என்னென்னா, அது உல்ஃபுன்றதுனால ஓநாய் அம்மா தான், ஓநாயில் அம்மா தான் ஆல்ஃபா. அம்மா இல்லாத பட்சத்தில் நான் பார்த்துக்கிறேன் இந்த பேக்கை. அப்போ அம்மா திரும்ப வந்துட்டாங்கன்னா அம்மா கிட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையிலே வளர்ந்த மிருகம்ன்றதுனால அது வந்து யார் அந்த பேக்கில் ஆல்ஃபான்றதை செக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இடத்துல யாருமே இல்லை, அந்த ஆல்ஃபா ஸ்தானத்துக்கு ஆள் இல்லைன்னா அது ஆல்ஃபா ரோலுக்கு வந்துடும். நீ கதவை திறக்காத, நான் பார்த்துக்கிறேன், நீ இது சாப்பிடாத, நீ இங்கே இரு அப்படின்ற மாதிரிலாம் அது பாஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் அந்த வீட்டில். அப்போ நாய் வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணும். நம்ம இந்த குரலில் தான் பேசணும், இப்படியெல்லாம் ட்ரெயின் பண்ணி ஆகணும், அதை கரெக்டாக அதை இப்படி செய்யணும், இதான் ரொட்டீன், இதான் ரூல்ஸ்ன்னு சொல்லி தரலன்னா அது கெட்டு போன ஸ்பாயில்டு பிராட் மாதிரி ஆகிடும் அப்படின்ற ட்ரைனிங் வந்து இங்கே பெட் ஓனர்ஸ் எடுக்கிறது இல்லைல்ல.
இல்ல, பெரும்பாலும் நாய் வளர்க்குறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வர்றதில்ல.
இல்லை, அவங்களுக்கும் பாதிப்புக்கெல்லாம் வருது.
நாய் வெளியே இருக்கிறவங்க தான் போய் கடிக்குது.
அவங்க சொல்ல முடியாமல் வீட்டில் வச்சுருப்பாங்களா இருக்கும். நிறைய பேர் நாய் வளர்க்கும் போது அது கடிச்சிருச்சுன்னுலாம் சொல்கிறவங்க இருக்காங்க. அதுக்கு டீத்திங் வரும்போது எல்லாரும் கடி வாங்கினவங்க தான், எல்லாம் தடுப்பூசி போட்டுப்பாங்க தான். ஆனால் அது பப்ளிக்கில் வெளியில் வரல. அப்போ பெட் ஓனர்ஷிப்ன்றது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படி பெட்டை வளர்க்கணும், டாக் ட்ரெயினர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த டாக் எப்படி ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லி தரதுக்கெல்லாம் சில சென்டர்ஸ் இருக்குது. இவங்க யாரும் போய் ட்ரைனிங் எடுத்துக்காத பட்சத்தில் இப்படி தான் தான் தோணித்தனமாக அதான் பேசிகிட்டு இருப்பாங்க. பட் ஆக்சுவலி வெளிநாட்டிலலாம் டாக் வச்சுக்கணுன்னா அதுக்கு சில தயாரிப்பு நிலைகள் இருக்குது. அதெல்லாம் ப்ரொசீஜர் படி தான் டாகுக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க. சும்மா நான் போனால் போதுன்னு போய் நாய் வேண்டாம், போர் அடிக்குது, பர்த்டேக்கு நாய் ப்ரெசென்ட்டாக கொடுத்துட்டாங்க அப்படிலாம் வாங்க முடியாது.
இங்கே வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கின்றதுனால எதுலுமே ஒரு ஸ்ட்ரீம் லைன் இல்லை, ஒரு ஒழுங்கு இல்லைங்க. இனிமேலாவது அந்த ஒழுங்கை கொண்டு வரணும். ஏன்னா இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ ஓவர் இன்டெலிஜென்ட் டாக் பேரண்ட்ஸ் எல்லாம் அதை ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணுறதில்ல. எப்படி குழந்தைய வந்து தரு கேட்டு விட்டுருவாங்களோ, அது வெளியில் போய் வம்பு பண்ணிட்டு வரும். அது மாதிரி அவங்க வளர்க்குற நாயும் போய் வம்பு பண்ணிட்டு வருதுன்ற பட்சத்தில் அப்போ அந்த பெட் ஓனரும் ட்ரைனிங் எடுத்துக்கணும், அந்த நாய்க்கும் சில கண்ட்ரோல்ஸ் இருக்கணும். அந்த மொத்தங்களை உபதிரவப்படுத்துறதை நம்ம அலோவ் பண்ண முடியாது.
பெட் ஓனர்ஸ் வந்து பேசுறாங்க இல்லையா? இப்ப தெருநாய்கள் மீது அவங்க வந்து அக்கறை செலுத்துறாங்க. ஆனா ஒருபோதும் தெருநாய்கள வந்து அவங்க வீட்ல வச்சுக்க போறதில்ல. அவங்க தெருநாய்கள வந்து அத கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எதிரா பேசுறாங்க. அதுகிட்டயும் அன்பா நடந்துக்கணும். அது நைட்ல கொலைச்சதுன்னா நீங்க அந்த தெருவுல போவாதீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அது ரொம்ப அராஜகமா இருக்கே.
அதாவது இதை நாங்கள் மேல் இம்ப்ரிண்டிங்னு சொல்லுவோம். மேல் இம்ப்ரிண்டிங்னா ஒரு பெட்டை வளர்த்துட்டவங்க அந்த பெட்டை தன் குழந்தைன்னு நினைக்கிறதுனால அதே இனத்தை சேர்ந்த மற்ற எல்லா ஜீவராசியும் குழந்தையோட சொந்தக்காரங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்போ நான் ஒரு கிளி வளர்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் கிளியை பார்த்தா எனக்கு அன்பு வரும். அது மேலே ஒரு பெற்றோருக்கு இருக்கிற அந்த அன்பு வரும். எல்லா கிளியும் என் குழந்தை மாதிரி, ஐயோ கிளியை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மை வந்துடும். இது இம்ப்ரிண்டிங்னா என் குழந்தை மேலே எனக்கு இம்ப்ரிண்ட் ஆனும், எல்லார் மேலேயும் இம்ப்ரிண்ட் அது மானாவாரியாக இம்ப்ரிண்ட் ஆகுதுன்றதுனால தான் இது மேல் இம்ப்ரிண்டிங்னு சொல்கிறோம்.
இல்ல மனுஷனா, நாயா அப்படின்னா மனுஷன் தானே முக்கியம்.
கண்டிப்பாக மனுஷன்தான் முக்கியம். ஆனால் அவங்க ரொம்ப நாள் நாய் வளர்த்ததுனால நாயை வந்து வேற ஜீவராசின்னு பார்க்கல, தன் சொந்த குழந்தையாவே நினைக்கிறாங்க. அன்புனா அது தன் இனத்து மேலே தான் வரணுமா, இன்னொரு இனத்து மேலே வரக்கூடாதா? அதுவும் அன்பு தான், அதுவும் ஒரு பேரண்ட் சைல்டு ரிலேஷன்ஷிப் தான். அன்புக்கு என்ன அடைக்கும் தாள் அப்படி கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க மனசு இப்போ மாறிடுச்சு.
அன்பு எல்லா உயிருக்குமானதுன்னா, இப்ப கொசு கடிச்சா அடிக்கக்கூடாதுல்ல?
இல்லை அந்த எந்த கரப்பான்பூச்சி வளர்க்குறவங்க அப்படி சொல்லுவாங்க, நாய் வளர்க்குறவங்க நாயை பற்றி சொல்கிறாங்க, ஓநாய் வளர்க்குறவங்க சில பேர் இருப்பாங்க, சில பேர் வந்து சில பூச்சிகள்லாம் வளர்ப்பாங்க, கெமிலியான் வளர்க்குறவங்க இருப்பாங்க, ஆமை வளர்க்குறவங்க இருப்பாங்க, பல்லி வளர்க்குறவங்க இருக்காங்க.
கரப்பான்பூச்சி அடிக்கிறாங்க.
அவங்களாம் பல்லி எல்லாம் பார்க்க அடிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. பல்லி பாவம், அது கொஞ்சம் ரொம்ப நான் கூப்பிட்டா அது வரும், அது பால்லாம் குடிக்க தெரியுமா, அது அடிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது இனிமேல் குழந்தையாயிடுச்சு, இதுக்கப்புறம் அதை வெறும் பல்லி அவங்களால பார்க்க முடியாது. அது மாதிரி இவங்க வந்து இம்ப்ரிண்ட் ஆயிட்டாங்கன்றதுனால அவங்க வேற மாதிரி தான் அவங்க ப்ராசஸே வேற மாதிரி. அவங்கள நம்ம குறைலாம் சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு அவங்க அது மேலே பற்று உள்ளதாக ஆயிட்டாங்கன்றதுனால அவங்களுக்கு அப்படி தான் பேச வரும். அவங்கள ஓரமாக வச்சிடலாம். நம்ம ஊரில் வந்து எப்போவுமே இந்த ஜீவகாருண்யம், இந்த ஜெயின மதத்தோட வீச்சு ரொம்ப அதிகம். நம்மளை அறியாமல் நம்ம ஜெயினிசம் ஃபாலோ பண்ணுவோம். இப்போ நிறைய அசைவம் சாப்பிட்றவங்க கூட சில நாள் சைவம் சாப்பிடணும், கோயிலுக்கு போகும்போது சைவம் சாப்பிட்டு தான் போகணும், அசைவம் சாப்பிட்டா அது தப்புன்ற மாதிரி ஏன் அவங்க நினைக்கிறாங்கன்னா, ஏன்னா ஏதோ ஒரு காலத்துல இங்கே சமண மதம் தழை தோங்கிட்டு இருந்தது. அப்போ சமணத்துல தான் அசைவம்னு ஒன்று இருக்கு. ஆனால் நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, புலால் மறுப்புன்னு எழுதி இதை பாருங்க சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அப்போ அது வந்து கற்பிதம்.
அப்போ கற்பிதம் பண்ணலைன்னா நம்ம சாப்பிட போயிடுவோம்ல.
ம், ம், ம்.
அதனால திரும்ப திரும்ப ரிமைண்ட் பண்ணுறாங்க, சாப்பிடாத சாப்பிடாத சாப்பிடாத. ஏன்னா இயல்புலேயே நம்ம புலால் உண்ணிகள் தானே நம்ம. அப்போ நம்மளை திரும்ப திரும்ப கண்ட்ரோல் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி இண்டாக்ட்ரினேட் பண்ணாதான் நம்ம அதை சாப்பிடாம இருப்போன்றதுனால ரொம்ப காலத்துக்கு நீங்கள் சமண மதம் தலை தொங்கியதுனால எல்லாருக்கும் அடிப்படைவாதம் அப்படி இருக்குது. ஈவன் கிறிஸ்டியானிட்டிக்கும் லென்ட்டில் அவங்க கறி சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
40 நாள் விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் அவங்க துறப்பாங்க அந்த நோன்பை.
ம்.
அந்த மாதிரி நோன்பு இருக்கிறது, கறியை துறப்பதுன்றது சில மதங்கள் இருக்குது. அது எங்கேருந்து வருதுன்னா அதோட வேர் வந்து ஆசீவகத்துலேருந்து இல்லை சமணத்துலேருந்து வருது.
ம்.
ஸோ அதனால் நமக்கு அந்த மாதிரி தன்மைகள் இருக்குது. அப்போ முன்ன பாலகங்காதர் திலக்கு காலத்தில் பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆட்சி பண்ணும்போது பிளேக் வந்து எலினால வருது, எலினால தான் பிளேக் நோய் நம்ம யூரோப் ஃபுல்லாக இத்தனை மக்கள் அழிச்சிருச்சு, அதனால இங்கேயும் அது மாதிரி பாம்பேலெல்லாம் இங்கே பிளேக் வந்துருச்சு, எலியை கொல்லலாம் வாங்கன்னு சொல்லும்போது எங்கள் மூஞ்சூர் எலி வந்து எங்கள் விநாயகர் வாகனத்தை நீ கொல்லுவியா, நீ எல்லாம் மிளேச்சன் நீ.
அது விநாயகரோட வாகனம். அத மத பிரச்சனையா மாத்திட்டாரு அவரு.
இப்போ நமக்கு எவ்வளோ சிரிப்பாக வருது பாருங்க, என்ன அது திலகறிவுலாம் கிணத்தனமா உளர்னாரா, அவரையா நம்ம ரொம்ப பெரிய தலைவர்னு சொன்னோம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஏன்னா சில சமயத்துல நமக்கு மதி கெட்டுருச்சுன்னா நமக்கு மூடத்தனங்கள் வரும். இப்போ நாயை பற்றி அப்படி சொல்கிறோம். இப்போ நாயினால ரேபிஸ் நிறைய பரவுது, மனிதர்கள் கடிபடுகிறார்கள், நிறைய பேருக்கு ரேபிஸ் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுன்றதுனால அன்பினால பார்க்கறது ஒரு பார்வை, நோய் தடுப்பு அணுகுமுறையில பார்க்கறதும் ஒரு பார்வை. நோய் தடுப்பு அணுகுமுறைன்றது மனிதன் மனிதனை கடிச்சு ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி படம்லாம் வந்திருக்கு, ஃபேண்டசி மூவிஸ்லாம் வந்து ட்ரெயின் டு பூசான்னு ஒரு படம் இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ட்ரெயின் டு பூசானில் வந்து மனுஷங்க வந்து மனுஷங்க கிட்டேருந்து மனுஷங்களுக்கு இன்னொரு நோய் பரவும். இப்போ ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை கடிச்சிட்டாருன்னா அவர் போய் இன்னொருத்தர் கடிப்பார், அவங்களாம் ஜாம்பி ஆயிடுவாங்க.
இந்த ஜாம்பி, அந்த ஜாம்பி ஆயிடுவாங்க.
அப்போது அந்த ஜாம்பிஸ் கிட்டேருந்து மற்ற நல்லா இருக்கிற மனுஷங்களாம் தப்பிச்சு ஓடுவாங்க, ஊர் விட்டு ஊர் ஓடுற மாதிரி ஒரு கதை.
தமிழ்லயே மிருதன் ஒரு படம் வந்திருக்கு.
அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவன் மனிதன் அவனை கொல்லாதன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அவங்களும் அஃபெக்டட், அவங்களும் தூக்கி ஒரு ஓரமாவே அவங்கள வச்சு என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணலாம். ஒன்று அவங்களுக்கு வைத்தியம் பண்ணணும், இல்லை அவங்களுக்கு அங்கேயே இருந்து அவங்களே கடிச்சு சாப்பிட்டுன்னு விட்டுடணும், இல்லை மொத்தமாக சேர்ந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒன்று அவங்கள எக்ஸ்டர்மினேட் பண்ணணும், இல்லை சிகிச்சை தரணும். பொது மனிதர்களோடு அவங்கள கலக்க முடியாது. அப்போ இந்த செல்ல பிராணிகள், அவர் அந்த செல்ல பிராணிகளை யாரோ ஒருத்தர் தன்னோட குழந்தைன்னு நினைச்சாலும், மனிதனுக்கு உண்டான ஸ்டாண்டர்ட் அதுக்கு இருக்குன்னு நினைச்சாலும், அது ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் தான் இந்த நிலைப்பாடு. அதுக்கு நோய் வந்துருச்சுன்னா அப்போ நோயுற்ற ஒரு ஜீவராசியாக தான் நம்ம பார்க்குறோம். அப்போ ரேபிஸ் வந்த நாய்க்கு அதிகபட்ச உச்சபட்ச ஜீவகாருண்யம் என்ன, அதுக்கு வந்து ஒரு மர்சி கில்லிங் பண்ணுறது. ஏன்னா அதுவும் உயிர் வாழ போகிறதில்ல, நிறைய பேர் இன்ஃபெக்ட் பண்ண போது, மனிதர்களை மட்டும் இல்லை மற்ற மிருகங்களையும் இன்ஃபெக்ட் பண்ண போகுது.
அப்போ அத்தனை அந்த மொத்த ஈகோ சிஸ்டமையும் அதை இன்ஃபெக்ட் பண்ண போதுன்னா அதை டெர்மினேட் பண்ணுறது தான் அந்த மொத்த ஈகோ சிஸ்டமுக்கும் நம்ம பண்ணுற நன்மை. அதுக்குண்டான ஆற்றல் நமக்கு இருக்கும்போது அதை நம்ம செய்து தான் ஆகணும். அப்போ எல்லா அனிமல்ஸும் கொன்னுடணுமானா இல்லை, எல்லா அனிமல்ஸும் கொல்ல வேண்டாம். வேற வேற ஹார்ம் ரிடக்ஷன் ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்குது. எல்லாரையும் கொல்லலாம் வேண்டாம். யார் நல்லா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணி இனப்பெருக்கத்தை தடுக்கிறது, இல்லை வேறு விதமான நியூட்டர் பண்ணுறது, இல்லை காம் பண்ணுறது, இல்லை ரொம்ப ஹாஸ்டைலாக இல்லாமல் டெரிட்டோரியலாக இல்லாமல் காம் பண்ணி விட்றது. அதுக்கு நிறைய விதங்களில் வெளிநாடுகளில் டெக்னிக்ஸ் வச்சுருக்கிறாங்க. நூதன முறைகளில் நாயை பிடிச்சி கிடிச்சி எல்லாம் இழுக்காமல் தூரத்துலேருந்து டாட் அடித்து அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க டெக்னிக் வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த மாதிரி அப்டேட் ஆகி நம்ம லேட்டஸ்ட் வெட்டினரி சயின்ஸ் எல்லாம் நம்ம இன்னும் அப்ளை பண்ணல. அதனால் அதை அப்ளை பண்ணால் இந்த பிரச்சனையை வார் ஃபுட்டிங்கில் அப்படி நம்ம வேகமாக அதை குணப்படுத்தணும், சரி பண்ணணும்னா அந்த அளவுக்கு முனைப்பாக நம்ம செயல்படணும்ல. நம்ம நிகழ்ச்சிகளில் பேசுகிறோமே தவிர கவர்மெண்ட் அந்த அளவுக்கு அலர்ட்டாக இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்யுது.